விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய ஒரு விஷயங்கள்ல இருந்து வெளிவருவார்களா நிறைய பிரச்சனைகள் இருக்கு அதே மாதிரி குடும்பம் ரீதியான நிறைய தொந்தரவுகள் குடும்பம் ரீதியான சில ஏமாற்றங்கள் இதெல்லாமே எங்களுக்கு சீராகுமா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆப்டர் மார்ச் அப்படின்றது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சியாகி போறாரு ஆப்டர் ஜூன் ஆனா மார்ச் மாசத்துக்கு மேல அது வக்கர நிவர்த்தி பெறதுனால இந்த மார்ச்சுக்கு அப்புறமே இருந்து உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக நீங்க கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் அப்படின்றதுனால எவ்வளவு ஒரு பெரிய உயர்ந்த அடை உயர்ந்த இடத்தை அடைந்தாலும் அங்க ஒரு அதிருப்தியான ஒரு சூழல் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும் நிறைய ஒர்க்லோடு வச்சிருப்பாங்க நிறைய ஒரு முயற்சிகள் செய்வாங்க அந்த முயற்சிகளுக்கு ஒரு பிப்டி தான் இவர்களுக்கு ரிசல்ட் இருக்குமே ஒழிய மீதி பிப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர்கள் மனம் நோகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த விருட்சிகராசி என்பர்களுக்கு இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புத்துணர்ச்சியான வருடமும் கூட இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்துல சனி பகவான் ரொம்ப கேர்ஃபுல்லா வேலையை விடணும் வேலையை நீங்க எடுத்தவங்கத்தவன்னு விடக்கூடாது விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல சில தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவிக்க கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும் அதனால வேலையை விடும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இன்னொரு இடத்துல வேலையை வச்சுக்கிட்டு நீங்க விடுறதுதான் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் எனக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு நான் நான் வேலையை விட்டுட்டு சுயமா தொழில் செய்ய போறேன் அப்படின்னு யாராவது செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா நான்காம் இடத்துல இருந்து அந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்திற்கு வரார் வருடம் முழுவதுமே நான்காம் இடத்துலதான் இருக்க போறார் அடுத்து அந்த ஐந்தாம் இடத்துல சனி பகவான் உங்களை வேலையை விடணும் வேலையை விடணும் और எச்சரிக்கை மணி கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஆனால் வேலையெல்லாம் விடக்கூடாது வேலையை விட்டீங்கன்னா அவரு அந்த கிட்னி எடுக்கிறதுக்கு கூப்பிட்றாருன்ற மாதிரி தான் அர்த்தம் அதனால அந்த மாதிரியாக செய்யாமல் ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இன்னொரு வேலையை செய்யுங்க உங்களுக்கு குருவினுடைய மாற்றம் குருவினுடைய டிரான்சிட் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை அந்த வேலையில கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் அப்படியே என்னால் முடியவே இல்லை நான் வேலை மாற்றம் செஞ்சே ஆகணும்னு அடம்பிடிக்கிறவங்க பிடிக்கிறவங்க ஆஃப்டர் ஜூலை விடுங்க விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது ஏன்னா ஜூலுக்கு ஜூனுக்கு மேல குரு நகர்ந்து வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடம் வேண்டாம் இந்த விருச்சிகராசி என்பர்களின் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு கெட்ட பழக்க வழக்கங்கள்ல ஈடுபட்டுட்டாங்க கடந்த வருடத்துல அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு மாதிரியான சில தயக்கங்கள் இருக்கு கண்டிப்பாக அந்த நபர்கள் மீட்டு வரக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போது குடும்பத்துல ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை பிரிந்த குடும்பங்கள் மீண்டும் சேருவதற்கு ஒரு சூழ்நிலை விவாகரத்திற்கு போகக்கூடிய வழக்குகள் கூட இந்த வருடம் மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கு அமைப்புகள் இந்த விருச்சிக விருச்சிகாசி என்பர்களுக்கு முழுமையாக இருக்கு இந்த விருச்சிக விருச்சிகராசி என்பர்கள் தன்னுடைய ராசியில சந்திரன் நீச்சம் அடைறதுனால செவ்வாய் அங்கு ஆட்சி படுறாரு அதனால இவர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா அம்மாவினுடைய பாசமும் அம்மாவினுடைய ஒரு ஒத்துழைப்பும் இவர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது சின்ன வயசுல இருந்தே ரொம்ப இண்டிபெண்டா வாழ்ந்து உயர்ந்தவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அதே சமயத்துல செவ்வாய் ஆட்சி பெறதுனால கணவனுடைய சப்போர்ட் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு இருக்கும் அந்த கணவனுடைய ஒரு ஆதரவு அப்படின்றது அதிக அளவு இருக்கும் ஆனால் கடந்த இரண்டு வருடங்களாக இவர்களுக்கு அவர்கள் மூலமாகவே அதிகப்படியான எதிர்ப்புகள் அவர்களே இவர்களை ஏமாற்றக்கூடிய அளவிற்கு சில சூழ்நிலைகள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்கு ஆண்களாக இருந்தாங்கன்னா பெண்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா ஆண்கள் அவர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த வருடம் அதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு ஜூன் வரைக்கும் ரொம்ப பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க சில பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப கோவப்பட்டு அங்க ஏதாவது நிதானம் தவறி வார்த்தைகள் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல சில தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்க போது அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய இடமாற்றம் வரும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வருமான வளர்ச்சி எல்லாம் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏன்னா இப்போ உங்களுடைய குழந்தைகள் உங்களோட டிராவல் ஆயிட்டு இருந்தா கூட இந்த வருடத்துல அவர்கள் பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வருது அதனால இதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு பிரச்சனைகள்ல இருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து நடத்துபவர்கள் இந்த காலகட்டம் நிறைய வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு தருணம் உங்களுடைய கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக பெருகிறதுக்குண்டான ஒரு தருணம் நீங்க எதிர்பாரா எதிர்பார்க்காத சில வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள்னே சொல்லலாம் இந்த விருட்சிகராசி என்பர்களுக்கு ஏன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு நபர்கள் நம்ம வர்ஷிகராசி என்பர்கள் தான் திடீர்னு இவர்களுக்கு சில அதிர்ஷ்டங்கள் எல்லாம் வரும் எங்க மேடம் சும்மா போய் சொல்லாதீங்க எங்களுக்கு அதிர்ஷ்டமும் இல்லை ஆணியும் இல்லை அப்படின்ற மாதிரியாக சொல்வீங்க ஆனா நிறைய விருச்சக ராசி என்பர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அவங்கள அறியாமலேயே வரும் அந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு அதனால கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் இரட்டிப்பு மடங்கு ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாதுகாப்பு துறையில இருக்கக்கூடிய ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அதாவது சுயமாக அந்த செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்துபவர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் டாக்டர்ஸா இருப்பாங்க இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருடம் மிகப்பெரிய ஒரு பொலிவான வருடமாகவும் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு வருடமாகவும் இருக்க போது உங்களுடைய வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள் நிறைய வெளிநாட்டு வாய்ப்புகள் இதெல்லாமே பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இருக்கும் விளையாட்டு சார்ந்தவர்கள் இவர்கள் எப்போதுமே போராளிகள் தான் அதனால விளையாட்டு துறையை சார்ந்தவருக்கும் இவர்களை வெற்றி பெறுவதற்கு வேற எந்த நபர்களாலேயும் முடியாது அதிகப்படியான ஒரு வில் பவர் அப்படின்றது இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும் அந்த வில் பவர் எல்லாம் இந்த வருடம் இன்னும் இரட்டிப்பாகிறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது அந்த இரட்டிப்புல பாத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் அப்படின்றது பல மடங்காக உயரும் இது நாள் வரைக்கும் ஒரு ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ல வின் பண்ணி இருந்தவங்க இப்ப இன்டர்நேஷனல் லெவல்ல போக போறீங்க நேஷனல் லெவல்ல போக போறீங்க வெளிநாட்டுல உங்களை எழுத தேர்ந்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சில விருதுகள் வரக்கூடிய ஒரு தருணம் இந்த மாதிரியாக விளையாட்டு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான ஒரு வில் பவரும் அதிகப்படியான ஒரு வெற்றி வாய்ப்புகளும் பல மடங்காக அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய எதிரிகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால் தூசுக்கு சமானம் அந்த அளவுக்கு உங்களுடைய எனர்ஜின்றது அங்கெல்லாம் செல்லுபடியே ஆகாது யாருக்கு முன்னாடியும் இந்த மா இந்த மாதிரியான எனர்ஜியை அங்க நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு இருக்கும் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து வயது மூத்தோர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டம் வயது மூத்தோர்களுக்கு சில தொந்தரவுகள் இருந்தாலும் சில இடத்துல ஒரு மன நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை வயது மூத்தோர்களுக்கு இருக்கும் அறுபத்தைந்து வயதை கடந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இன்கன்வீனியன்டான ஒரு பொசிஷன் அப்படின்றது வருவதற்குண்டான ஒரு தருணம் அந்த இன்கன்வீனியன்டான ஒரு பொசிஷன் அப்படின்றது உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்துல இருக்கும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிய நீங்க அஹ் உங்களுடைய குழந்தைகளுக்கு எழுதி வைக்கணும் அப்படின்னு முற்படும் போது அங்க ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு பூர்வீக சொத்துக்கள்னால சில பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே இந்த வயது மூத்தோர்கள் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு தான் இருக்க போகுது எல்லாமே நம்ம அஹ் கோச்சார நிலவரப்படி பல உங்களை கணிச்சு சொல்லி இருக்கிறோம் பெண்களுக்கு நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன் நல்ல ஒரு ஒரு அனுபவிக்கிறதுக்கு உங்களாலேயே நிறைய ஒரு நிறைய மாற்றங்கள் உங்களுடைய குடும்பத்துல வரும் அதனால பெண்களும் பயப்பட வேண்டாம் விருச்சிகராசில இருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆஸ்ட்ரோபூர்ணா எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்